I was shocked.
No, I was shocked. இதுதான் ரொம்ப அடிப்படையில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப இந்த இது போட்டிருக்கேன் இல்லையா, இந்த ஒரு இது போட்டிருக்கேன் இல்லையா, இந்த ஒரு இது, இந்த மேட்ரிக்ஸை நான் ஒரு வித்தியாசமா போடுறேன், குயிக்கா போடுறேன் பாருங்க. இப்ப நல்லா இது நல்லா பாத்துக்கலாம். ஆல்ரைட், இங்க இது அப்படியே பாருங்க நான் எப்படி போடுறேன்னு. 13, 14, 15 நான் பிளாங்க்னு போடுறேன், இப்போ இந்த மேட்ரிக்ஸை வச்சு நீங்க வந்து இப்படி ஒரு இது பண்ணிக்கலாம். 16, 17, 18 blank போடுறேன். கவனிங்க, லாஸ்ட் 30 மினிட்ஸ் தான், ஆனால் முக்கியமான தருணம். 19 blank. நல்லா பாருங்க, நீங்க கரெக்டா விஷுவலா நீங்க பார்க்கணும். சாரம் போடுற மாதிரி தான், நேற்று சொன்ன மாதிரி தான், சாரம் போடுற மாதிரி தான் இது. 20 blank, 4 blank இருக்கும். இதை வச்சுட்டு நீங்க நிறைய மேஜிக் பண்ணலாம், பட் புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். இப்ப பாருங்க. All right, I teach him. நல்லா பாருங்க, இது நல்லா யோசிச்சு சொல்லுங்க, இது யாரு கத்துக்கிறது? யாருங்க? ஐயா ஹிம்மா? யாரு கத்துக்கிறதுங்க?
Him.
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 Him. அவன்.
ஹிம்னா இப்ப ஹீன்னு வச்சுக்கலாம். இங்க உள்ள போய் இங்க போயிட்டு வந்துடலாமா? இங்க ஒரே ஒரு இது, இங்க பாருங்க, I teach him. இங்க டீச் வருது. நல்லா பாருங்க, இங்க V2 என்ன வரும்? Quick quick,
Taught. Taught.
Thought, thought, thought.
spelling spelling spelling.
TAUGHT.
இங்க இங்க சொல்லிட்டே வாங்க.
Taught. TAUGHT.
TAUGHT. அருமையா சொன்னாங்க பாருங்க. இந்த டாட்டும் இந்த டாட்டும் வேற, பார்க்க ஒன்னா இருக்குது, ஒரே ஸ்பெல்லிங் ஒரே உச்சரிப்பு, ஹோமோனிம் ஹோமோனிம், ஆனா மீனிங் வேற. பாத்தீங்களா? பாத்தீங்களா? ஏகப்பட்ட English is full of homonyms. புரியுதுங்களா? இந்த ஷாக்டு வேற, இந்த வேற. அதிர்ச்சி அருமையா சொன்னாரு. அதிர்ச்சி கொடுத்தேன், அதிர்ச்சி கொடுத்து, அதிர்ச்சி கொடுக்கிறேன், அதிர்ச்சி கொடுத்து கொண்டு, அதிர்ச்சி கொடுக்கிறான். நல்லா பாத்துங்க. கற்பிக்கிறேன், கற்பித்தேன், கற்பித்து, கற்பித்து கொண்டு.
கற்றுக்கொண்டு.
நல்லா பாத்துங்க. டீச்சர்ஸ் கற்பிக்கிறான், கற்பிக்கிறாள், கற்பிக்கிறது.
அப்படியே கொண்டு வாங்க. எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இதுதான். I teach him, I teach him, I teach him. இங்க பாருங்க, அர்த்தம் வந்து 1க்கு 13 மாறாது, அர்த்தம் மாறாது. பொசிஷனை மாத்தி subject ஆப்ஜெக்டை மாத்தி அப்படி மாத்துறதுனால வர்பையும் மாத்துறோம். சப்ஜெக்டையும் பொசிஷனையும் சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் மாத்திட்டு நீங்க இதை வேர்பை மாத்தாம விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அர்த்தம் குழம்பிடும். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நம்ம சொல்றது. I teach him யார் சொல்றா? நம்ம கர்சரை மூவ் பண்ணிக்கிட்டே வர யார் சொல்றா? I teach him. Number 2
I am teaching.
யாராவது இருக்காங்க? I am teaching. Number 3
I have taught. Taught.
taught. அவ்வளவே யோசிக்க வேணாம், படான்னு அடிச்சுட்டு போயிடணும். Number 4.
I have been teaching. I taught. I was teaching. I have been. I had been.
I had taught.
Oh, number 7. I have taught, I taught,
I have taught.
I had been teaching.
I had been teaching. I will teach. I will be teaching. I will have taught.
I taught, I taught.
I will have
I will have been. I will have been teaching.
Teaching. அதே மாதிரி முழு வாக்கியமா எல்லாரும் கவனிங்க. அதே மாதிரி முழு வாக்கியமா நீங்க சொல்ல போறீங்க. இந்த எட்டையும் பிளாங்க் விடுறதெல்லாம் நீங்க சொல்லவே கூடாது. அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். முழு வாக்கியமா சொல்லுங்க பாருங்க. I teach him. இங்க பாருங்க, ஐ ஹி கம்ப்ளீட்டா ஹி அப்படி போகுது. முழுசா சொல்ல போறாங்க. பை மீ, இதை அப்படியே எடுக்க போறாங்க. இது பாருங்க, இதை வந்து நான் இங்க போட போறேன். ஸோ that நீங்க நோட்ஸ் எடுக்கிறப்பையும் கரெக்டா இருக்கும். இது 13. மேம், சாந்தி மேம் சொல்லுங்க. 13.
He is taught. He is taught by me.
Super. அடுத்தது முழுசா
He is being.
சொல்லிட்டே போங்க, முழுசா சொல்லுங்க.
He is being taught by me. He has been taught by me. <laughs>
He was taught by.
அதெல்லாம் முடியும், முடியும், உங்களால முடியும், அதெல்லாம் முடியும்.
Was taught. Was being taught.
First நீங்க இதை ஃபர்ஸ்ட் முழுசா முடிங்க. 16 subject ஆப்ஜெக்ட் எல்லாம் வச்சு முழுசா முடிங்க.
Okay, sir.
16 அது நம்பர்லாம் போட்டு அதுக்காக வச்சு சாரம் கட்டினதே அதுக்குதான்.
16.
ஸ்லிப் ஆயிடக்கூடாது, அழகா மேல ஏறி போய் வேலை முடிச்சுட்டு வந்துடணும். 16.
He was taught by me. He was being taught by me.
He had been taught by me. He will be taught by me.
Beautiful.
He will have been taught by me.
அப்பாடா, ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க உங்களுக்கு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். This is what it is, this is what it is. நீங்க அப்படியே இது 1க்கு 13 பாத்துங்க, ரெண்டும் ஒண்ணுதான். மைண்ட்ல ஏத்திக்கிட்டே இருங்க இது ரெண்டும். இப்ப பாருங்க, இத பாருங்க. நான் அவனுக்கு கற்பிக்கிறேன், நான் அவனுக்கு கற்பிக்கிறேன். இங்க பாருங்க, என்னால் அவன் கற்பிக்கப்படுகிறான். ரெண்டும் ஒண்ணு தானே, ரெண்டு ஒண்ணு தானே. இப்ப பாருங்க, இப்ப சொல்லுங்க எனக்கு இப்ப சொல்லுங்க. ஐ டாட். நல்லா பாருங்க, ஐ ஆம் டாட். ஐ டாட் யாருங்க கத்துக்கிறா? யாரு கத்துக்கிறா?
நான்.
ஓ ஐ டாட் யாரு கத்துக்கிறா?
அடுத்தவங்க.
யாரு கத்துக்கிறா? நான் யாரு யாரு
Third person sir.
Third person.
கத்து கொடுக்குறான்னு கேட்கலையே. இப்ப பாருங்க, I taught him, I am taught by him. இப்ப சொல்லுங்க, புரியுதான்னு பார்க்கலாம். ஐ டாட் ஹிம் யாரு கத்துக்கிறா? கத்துக்கிறது யாரு?
நான் சார்.
அவன்.
அவன் கத்துக்கிறான்.
He.
I am taught by him யாரு கத்துக்கிறாங்க?
நான் கத்துக்கிறேன்.
I. I.
நான் கத்துக்கிறேன். நான் அவனால் கற்பிக்கப்படுகிறேன். நல்லா பாத்துங்க, நான் திருப்பி திருப்பி சொல்ற ஒரு பாயிண்ட் இது, கம்ப்ளீட்டா புரிஞ்சுங்க. Subject object. இப்ப சொல்லுங்க, ஐ டாட் ஹிம் இருக்கு இல்லையா, இதை கீழே இறக்குறேன். அர்த்தம் மாறாம பாசிவ்ல மாத்துங்க பார்ப்போம். அர்த்தம் மாறா ஐ டாட் ஹிம் அவன், அதே மாதிரி அவன் கத்துக்கிறதாவே இருக்கணும். மாத்தி விடுங்க, மாத்தி விடுங்க. டென்ஸ் மாத்தாம வாய்ஸை மட்டும் மாத்தி விடுங்க. உங்களால முடியும், முடியும், முடியும். மாத்துங்க. யார் சொல்றா? இது அப்படியே இருக்கணும், பாசிவ்ல மாத்தணும். இந்த ஆக்டிவ்ல இருக்கு, இங்க மாத்து, இங்க பாருங்க, தப்பா அப்படியே மாறி போயிடுச்சு பாத்தீங்களா? அப்படி மாத்தாம, மீனிங்கை மாத்தாம வாய்ஸை மட்டும் மாத்தணும். யாரு சொல்லுவா? கிம்மு ஹீயா மாறுமா?
He.
சொல்லிட்டே வாங்க. டாட் என்னவா மாறும்? என்னவா மாறும்?
Was taught by me.
That's it. அவ்வளவுதான். இது மட்டும் புரிஞ்சுதான்னு மட்டும் எனக்கு வந்து இது பண்ணும். ரொம்ப முக்கியங்க, ரொம்ப முக்கியம். இப்ப I taught him, I taught ஹிம்னா கத்துக்கிட்டது யாரு? He. He. I am taught by him கத்துக்கிட்டது யாரு? நான். ஐ டாட் ஹிம் கத்துக்கிட்டது யாரு? அவன். He was taught by me கத்துக்கிட்டது யாரு? இது இப்படிதான் பண்ணணும். ஐ ஆம் டாட்னு இது ரொம்ப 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 முக்கியம். திருப்பி போலாங்க.
கற்பிக்கிறேன், கற்பித்துக் கொண்டிருக்கிறேன், கற்பித்திருக்கிறேன், கற்பித்துக் கொண்டே இருக்கிறேன், கற்பித்தேன், கற்பித்துக் கொண்டிருந்தேன், கற்பித்திருந்தேன், கற்பித்துக் கொண்டே இருந்தேன், கற்பிப்பேன், கற்பித்துக் கொண்டிருக்கிறேன். பாருங்க, கற்பிப்பேன், கற்பித்துக் கொண்டிருப்பேன், கற்பித்திருப்பேன், கற்பித்துக் கொண்டே இருப்பேன். அவ்வளவுதான். இது இப்போ ஒண்ணும் இல்லை, அவனுக்கு டீச் பண்ணுவது, அவனுக்கு டீச் பண்றது அவ்வளவுதான். Teach, I am teaching, have taught, have been teaching. Taught was teaching, had taught, had been teaching. Will teach, will be teaching, will have taught, will have been teaching. இங்க எல்லாமே is taught, is being taught, has been taught, was taught, was being taught, had been taught, will be taught, will have been taught. ஒண்ணும் இல்லை. கற்பிக்கப்படுகிறான், கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான், கற்பிக்கப்பட்டிருக்கிறான். இங்க பாருங்க, கற்பிக்கப்படுகிறான் வந்து கற்பிக்கப்பட்டான், அவ்வளவுதான் முடிஞ்சது.
கற்பிக்கப்பட்டான், கற்பிக்கப்பட்டிருக்கிறான்.
அவ்வளவு. கற்பிக்கப்பட்டு கொண்டிருந்தான், கற்பிக்கப்பட்டிருந்தான், கற்பிக்கப்படுவான், கற்பிக்கப்பட்டிருப்பான். அவ்வளவுதான், அவ்வளவுதான். நீங்க நான் தமிழ்ல சொல்றது எதுக்குன்னா நீங்க உள்வாங்கிட்டீங்களான்னு பாக்கிறதுக்கு தான், வேற எதுவும் இல்லை. Whether you are able to really get this one அப்படிங்கிறது தான் அவ்வளோ அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். இப்ப is being listened, இதுக்கு என்ன அர்த்தம்னு புரியுதா? Is being listened, இது ஏதாவது புரியுதா? Is being listened.
Listener.
First அந்த பாசிவ் ஃபார்ம்ல எங்க இருக்குன்னு அது தெரியுதா?
14.
அருமையா சொன்னாங்க, அருமையா.
14 sir.
இப்ப எனக்கு தமிழ்ல புரிஞ்சாதான் உங்களுக்கு என்ன இது, யாரு கேக்குறாங்க, யாரு கேக்குறா, யாரு கேட்கப்படுறா, என்ன இது, இதுக்கு தமிழ்ல சொல்ல முடியுமா? அவன் is being listen.
கேட்கப்பட்டு இருக்கிறான்.
அவன் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறான். யாருங்க கேட்கறது? யாருங்க?
நம் அவன்.
ஆஹா, ஒண்ணும் இல்ல, இந்த பைய வந்து அவங்க மிஸ் பண்றாங்க, அவ்வளவுதான்.
He is being
Is being listened by the audience.
by
இத போட மாட்டாங்க. அது பாசிவ் வாய்ஸுக்கே உள்ள பண்பு என்னன்னா, இந்த இருக்கு பாத்தீங்களா, இது போடுறேன், எல்லாரும் கவனிங்க, முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த ஆப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, ஆப்ஜெக்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. பாசிவ் வாய்ஸ் ஆப்ஜெக்ட் தெரியலன்னு வச்சுங்க, நல்லா பாருங்க. இப்ப பாருங்க, ஆப்ஜெக்ட் இதுல தெரியலன்னு வச்சுங்களேன், போலாம். இப்ப பாருங்க, he has, எல்லாரும் கவனிங்க, ஸ்டோலன். இதுக்கு என்ன அர்த்தங்க?
He has been stolen. என்ன அர்த்தம்? நம்பர் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் சொல்லுங்க. பார்த்து சொல்லுங்க. நம்பர் பார்த்து சொல்லுங்க.
15.
அருமையா சொல்லுங்க. தமிழ்ல சொல்லுங்க. அவன்
அவனால் விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஓ, அவன். ஓகே, இப்போ போடலாமா? இங்க போடலாமா? இது என்னங்க? இங்க போய்க்கலாம். குயிக்கா எல்லாரும் பாருங்க. இந்த ஒரு வார்த்தை ஸ்டீல் திருடுறது,
பட்டி.
Stole.
Stole திருடினேன்.
ஓ, சாரி.
பாருங்க, திருடுகிறேன், திருடினேன். ஸ்டோலன், சூப்பர். திருடி, திருடி, ஸ்டீலிங்
திருடிக் கொண்டு. Sorry sir.
திருடிக்கொண்டு, திருடுகிறான். இங்க திருப்பி போலாமா? இங்க போலாமா? He stolen. அவன். ஏன் இவ்வளவு கன்ஃபியூஸ் ஆகிறீங்க நீங்க?
திருடுறான்.
ஒண்ணுமே இல்லை அது.
திருடுறான்.
அவன். Okay, he has been stolen போட்டீங்க.
திருடினான்.
He stole வந்து நம்பர் என்னங்க?
He stole.
okay, அவன் திருடினான்.
60.
நோட் பண்ணிக்கிங்க. இப்போ ஒண்ணு பண்ணலாமா? அவன் திருடினான். இது வந்து என்னங்க? அவன் திருடப்பட்டிருக்கிறான். நோட் பண்ணிக்கிங்க.
திருடப்பட்டது.
அவன் இது ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம் இல்லை. இப்ப திருப்பி நம்ம ரன் பண்ணுவோம் அதை. அவன் திருடப்பட்டிருக்கிறான். யாருங்க திருடினது? யாருங்க இது? இங்க திருடினது யாரு?
அவன். அவன் sir.
Third person.
He.
அவன் திருடப்பட்டிருக்கிறான். எப்படி வரும்?
Third person. Third person.
Third person.
By someone. இதை போட மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது யாரு திருடினான்னு தெரியாது. ஒரு திருடன் திருடி இருக்கான், அவ்வளவுதான். அப்ப நியூஸ் பேப்பர்ல வரப்ப he has been stolen சொல்லுவாங்க. He has been stolenனா அவன் திருடப்பட்டிருக்கிறான். அப்ப யாரோ ஒருத்தவன் அடிச்சுட்டான் அவனை. He stolenங்க. இது யாரு? இங்க யாரு திருடினதுங்க? He stole.
He.
இங்க he தான், இங்க அவன் தான் திருடினான். தெளிவா இருக்கு. He has been stolenனாக்கா someone, someone else.
Someone.
இது புரியும்னு நினைக்கிறேன். நான் இப்ப சொல்லுங்க, he was stolen. அடிக்கடி பேப்பர்ல வருது he was stolen. நீங்க புரியலன்னா தப்பா புரிஞ்சுக்குங்க. He was stolen. யாரு திருடினது யாருங்க? இதுல தமிழ்ல சொல்லுங்க சாந்தி மேம், தமிழ்ல சொல்லுங்க.
திருடப்பட்டதா சார்?
அவன் திருடப்பட்டான். அதுக்கு தானே நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோமே, இத சொல்றதுக்கு தானே.
அவன் திருடப்பட்ட.
அவன் திருடப்பட்டான். அப்ப அவன் திருடப்பட்டான்னா யாரு திருடினதுங்க? He was stolen by யாரோ ஒரு தீஃப்.
Third person.
இப்ப தீஃப் தெரியும். இப்ப பாருங்க, இது தெரியுங்கிறதுனால கட் பண்ணிடுவாங்க. திருடன் தான் திருடன், ஆனா எந்த திருடன் தெரியாது. He was arrested. இப்ப சொல்லுங்க, யாருங்க அரெஸ்ட் ஆனா?
Sir.
அவன் தான்.
ஹீ தான். ஏன்னா போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் ஆகுறது யாரு?
He.
அவன்.
அவன்.
போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஜட்ஜ் அரெஸ்ட் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பேப்பர்ல கவனிங்க கவனிங்க கவனிங்க, என்ன பண்ணுவாங்கன்னா பை போலீஸ கட் பண்ணுவாங்க. கேஷுவலா he was arrested நியூஸ்ல, பேப்பர்ல, புக்ல இப்படி அரெஸ்ட் ஆனது யாருங்க? ஹி.
அவன்.
இப்ப சொல்லுங்க, he arrested. இப்ப யார் அரெஸ்ட் ஆனாங்க?
இப்போ ஹி தான் சார்.
இல்ல, he arrested. He arrested யாரு? He arrested me. இப்ப பாருங்க, he arrested நீங்க போடுறப்ப அவர் இந்த ஹி வந்து ஒரு போலீஸா இருக்காரு, ஒரு போலீஸா இருக்காரு அந்த இடத்துல. இப்ப இங்க அரெஸ்ட் ஆகுது he arrested me. இந்த இடத்துல அவங்க போட்டே ஆகணும், subject ஆப்ஜெக்ட் போட்டே ஆகணும். இப்படி இந்த இடத்துல ஆப்ஜெக்ட் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் அவங்க பயன்படுத்துறாங்க. புரியுதுங்களா? எதுக்காக பயன்படுத்துறாங்கன்னு புரியுதா? நமக்கு தெரியல, இவ இப்ப இல்ல தெரியல, இல்ல கம்ப்ளீட்டா தெரிஞ்சது இல்ல, ஒண்ணுமே தெரியல, 0% தெரியவே இல்லை. நல்லா பாருங்க, யாரு திருடினாலும் தெரியவே இல்லை. இல்ல அரெஸ்டட்னா 100% போலீஸ் மட்டுமே அரெஸ்ட் பண்ண முடியும், யாருமே பண்ண முடியாது. அப்ப சோ கம்ப்ளீட்டா தெரியலன்னாலும் பாசிவ் வாய்ஸ் தான் யூஸ் பண்ணுவீங்க. நல்லா பாருங்க, கம்ப்ளீட்டா செஞ்சது யாருன்னு தெரியலன்னாலும் பாசிவ் வாய்ஸ். கம்ப்ளீட்டா தெரிஞ்சது யாருன்னாலும் கம்ப்ளீட்டா போலீஸ் மட்டும் தான் அரெஸ்ட் பண்ண முடியும். அதனால அவங்க போடாம விட்டுருவாங்க. He was arrested பிராக்கெட்ல போடுறேன் பை the police. பேப்பர்ல இதை போடவே மாட்டாங்க. இங்க என்னன்னா நீங்க புரிந்து கொண்டே ஆக வேண்டும். அவன் திருடப்பட்டான், திருடினது யாருங்க? ஏன் என்ன சொல்லுங்க, யாரு யாரோ ஒருத்தன் திருடி இருக்கான், நமக்கு யாருன்னு தெரியாது.
Third person, third person.
He was arrested.
Someone.
இப்ப பாருங்க, அரெஸ்ட் பண்ணது போலீஸ், அரெஸ்ட் பண்ணது போலீஸ், அரெஸ்ட் ஆனது ஹி. பாத்தீங்களா? இப்ப எனக்கு வந்து இவ்வளவு கஷ்டம் இல்லை. இப்போ ஒண்ணு சொல்லலாம், he was answered. என்ன அர்த்தங்க இதுக்கு? He was answered.
அவன் ஆன்சர் சொன்னான்.
ஓ ஓ பாத்தீங்களா? இப்ப போயிடலாமாங்க? ஆன்சர் வந்து வேர்பு, நவுன் இல்ல. பாருங்க, பதில் சொல்றது, பதில் கிடையாது இது, பதில் சொல்றது. ஐ ஆன்சர், பதில் சொன்னேன். பாருங்க, ஐ ஆன்சர், பதில் சொல்கிறேன், பதில் சொன்னேன், ஆன்சர்ட், ரைட்? நவுனா வச்சு பாருங்க, பதில் சொல்லி போடலாமா? போடலாமா? பதில் சொல்லி, பதில் சொல்லி கொண்டு, பதில் சொல்கிறான் போடலாமா? இப்ப சொல்லுங்க, எனக்கு வந்து பதில் சொல்றது ஆன்சர்னா என்னங்க? பதில் கிடையாது, பதில் சொல்றது. இதோட நவுன் ஃபார்ம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பதில். இப்ப இங்கிலீஷ்ல என்ன பண்ணுவாங்கன்னாக்கா நவுனே வேர்பா யூஸ் பண்ணுவாங்க, வேர்பை நவுனா யூஸ் பண்ணுவாங்க. இங்கிலீஷ் அதனுடைய முகத்தை